அனைவருக்கும் வணக்கம். நாம் பல நாட்களாக இந்த நீருணவு முறை பற்றி பேசிட்டு வர்றோம். வெங்கடேசன் கண்டுபிடித்த நீருணவு முறை இது நமக்கு தேவையான செய்திகளை கொடுத்துட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு தலைப்பு, நிறைய பேர் நோய்களை பற்றி கேட்குறாங்க. கடுமையான நோய்கள்னு சொல்லக்கூடிய இந்த டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நோய் சிஏடிங்கிறாங்க. சிஏடி இந்த கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதய அடப்பு அவ்வளவுதான். இந்த இதய அடப்பை எப்ப இதய அடப்புனா ரத்த குழாய் தான். இதயத்துக்கு என்ன ரத்த குழாய் தானே போகுது, வேற என்ன போகுது? இதய தமனியிலிருந்து நுரையீரலுக்கு செல்லுகின்ற இரத்த குழாய் இருக்குது. நுரையீரலிருந்து இரத்த குழாய்க்கு, இந்த நுரையீரலிருந்து ரத்த இதயத்துக்கு செல்லக்கூடிய குழாய்கள் இருக்குது. இந்த ரெண்டு குழாய்கள் ரொம்ப முக்கியம். இதயத்திலிருந்து இரத்தத்தை நுரையீரலுக்கு அனுப்புகிறது. நுரையீரலில் இருந்து சுத்தமான ரத்தம் இதயத்துக்கு செல்கிறது. இதெல்லாம் நமக்கு பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கோம் நாம. இப்போ இது ஒரு வகையான அடப்பு. இதுலேயும் வந்து என்ன அடப்புனா அந்த தேவையற்ற கொழுப்பு இருக்கு இல்லையா, அந்த மாவு ஸ்டார்ச்சி கொழுப்பாக படியும். சரி, அங்கே மட்டும்தான் படியுமா? கணையம், கல்லீரல், நுரையீரல் எல்லா இடத்துலையும் சுரும கிட்னிஸ், கணையம், இந்த பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையம், இதெல்லாம் கிட்னி, கிட்னிங்கிறது சிறுநீரகங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதில் இந்த இவ அதிகமாக திங்கிறான் பாருங்க, மன ரீதியாக அந்த மன விரு பிறவி பிறவி நோய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பசி நோய், பிறவி நோய், பிறவியின் காரணமாக பழக்கப்பட்டதன் காரணமாக அந்த மாவையே திங்கிறது. இந்த தின்னு இந்த மாவு கொழுப்பாக மாறி உள்ள ரத்தத்தை பிசு பிசு ஆக்கிரும். இதுதான் இந்த சிஏடிக்கு காரணம். கூட இறைச்சியும் சேர்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, கூட இறைச்சியும் சேர்த்துறான். இந்த இறைச்சியும் உணவும் உள்ளே தங்கி வெளியேறுவதற்கு அதிக நேரம் ஆகிவிடுவதால் இந்த எக்ஸ்பெல் ஆகுறது பார்த்தீங்களா, இந்த அதிகமாக அதிக நேரம், it takes long time to digest the ordinary food and meat. It takes long time for digestion. அது அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்கின்ற காரணத்தினால் it goes to it goes to cadaver poison. The food and இந்த ordinary food, rice and meat goes to cadaver poison according to the naturopathy, according to the mucusless diet healing system. Mucusless diet link diet healing system is a very very important news for the society. Very very important news. My guru lot of my guru lot of points taken from the he has taken from the lot of point uh, from the mucusless diet healing system.
அவர் பல செய்திகள் அங்கிருந்து almost ninety five percent percentage of matter taken from the Art of Living, இந்த taken from the mucusless diet. ஆக தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு அங்கிருந்து எடுத்திருக்காரு. இப்போ நான் தொடங்கியதுக்கு வரலாம். இப்போ இந்த இந்த இதய நோய், இந்த சிஏடின்னு சொல்கிறேன் பாருங்க, அவங்க அவங்க எப்படி சா சாகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பட்டீர்னு செத்து போயிடுவாங்க. காரணம் அதிகமான உணவு அந்த உள்ளே தங்கி இந்த சால்மோனோசிஸ் பாக்டீரியா அதிகமாயிரும். அதை தீர்ப்பதற்கு அது நோயாக மாறிவிடுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு உணவு சாப்பிட்டோம்னா இன்னும் திடக்கழிவில் வெளியே போகணும், திரவமாக வெளியே போகணும், சிறுநீர் மூலமாக வெளியே போகணும். இரவில் ஒரு பகுதி நம்ம தூங்குறோம் பார்த்தீங்களா, why when we sleep at night, when we sleep at night, the extra poison, the portion of the food, the portion of the food means extra and the starch accumulates in the alimentary canal at night. இரவில் ஒரு இரவில் அது படியுது, அது படிஞ்சு அதுதான் அதை படியுது. நம்ம காலையில் எழுந்த பிறகு தொண்டை வரைக்கும் the clean until to throat, நாம் வந்து அந்த த்ராட் வரைக்கும் நம்ம சுத்தப்படுத்துகிறோம், தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துகிறோம் இல்லையா? ஆனால் நீர் மருத்துவம் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, அந்த படிஞ்சிருக்கிற விஷத்தை, நாக்கில் படிஞ்சிருக்கிற விஷத்தை, அன்னப்பாதத்தில் படிஞ்சிருக்கிற விஷத்தை நீங்கள் வேக வைத்த காய்கறியின் மூலமாக இறக்கிட்டு வந்து பெருங்கடலுக்கு தள்ளி விடணும்னு சொல்லுது. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் இந்த சிஏடியிலேருந்து தப்பிச்சுக்கலாம். கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதய அடப்பு நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அடப்பு வந்து மூன்று வகை இருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த காற்று குழாய் சம்பந்தமான அடைப்பு, அது இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிறது, நுரையீரலிருந்து இதயத்துக்கு போகிறது, அது ஒரு வகையான காற்று குழாய் இல்லையா? ரத்தம் கலந்த காற்று கலந்த காற்று கலந்த ரத்தம், தூய காற்று கலந்த ரத்தம் எல்லாம் படிச்சிருக்கிறோம் சரியா? அப்போ இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய குழாய்கள், நுரையீரலிருந்து இதயத்துக்கு போகக்கூடிய குழாய்கள், அது ஒரு குழாய். இது போக நுரையீரலை சுற்றி ஓடுகின்ற குழாய், காற்று குழாய்கள் சரியா? சரி, அப்போ இரத்த குழாயின்னு வச்சுக்கலாம், காற்று குழாய்கள்னு வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உணவு பாதையில் இருக்கிற குழாய்கள். நம்ம நம்ம குழாய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி இருக்கான், பத்து மீட்டர் இருக்கும். அப்போ மூன்று வகையான குழாய்கள் இருக்குது நமக்கு. உணவு பாதை ஒரு குழாய், அது தனி, எதோடு சேராது, தனி, அங்கிருந்து உறிஞ்சப்பட்டது எல்லாம் போகும், அந்த விஷம் பூரா உறிஞ்சப்படும். ரெண்டாவது ரத்த ஓட்ட குழாய், மூன்றாவது காற்றோட்ட குழாய். இந்த மூன்று குழாயிலும் இருக்கிற அடப்பு நீக்கப்பட வேண்டும். ஒரு மனிதனுக்கு ரத்த ஓட்டம் கெட்டு போச்சு அப்படின்னாவே எல்லா உறுப்புகளும் கெட்டு போயிடும்னு அர்த்தம்.
ஒரு தனியாக இதய நோயை மட்டும் குணமாக்க முடியாது. மொத்த இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் குணமாக்குது. அதுதான் விஷயமே. அதான் இந்த அதனால தான் இந்த கரோனரி அந்த இதய நோயை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் குணமாக்க முடியாது. அவ்வளோதான். அவங்க அப்படியே பயந்து பயந்து சாக வேண்டியது தான். நாக்கெல்லாம் மஞ்சளாக போய் மாத்திரை தின்னு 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 மஞ்சளாக போய் சாக வேண்டியது தான். நோவோட தான் சாகணும், தப்பிக்க முடியாது. சரியா? ஆக இந்த நம்ம விருப்பப்படி வாழணும். மருந்தில் வாழ்றதே விருப்பத்துக்கு எதிரானது. மருந்தில் வாழ்வதே விருப்பம், அது விருப்பம் இல்லையே. மருந்து சாப்பிட்றது யாரும் விரும்ப மாட்டாங்க இல்லையா? ஒரு கரும்பு மாதிரி ஒரு கரும்பு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க, இனிப்பு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க, காரம் சாப்பிட்றதுக்கு இனிப்பு விருப்பப்படுவாங்க, ஒரு புளிப்பு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. ஒரு மருந்து சாப்பிட்றதுக்கு யாராவது விரும்புவாங்க? குழந்தையிலேருந்தே நம்ம எதிர்க்கிறோமே இல்லையா மருந்து சாப்பிட்றதுக்கு. ஆனால் நீங்கள் மருந்து என்ன ஆயிப்போச்சு, விருப்பத்துக்கு எதிராக போய் கடைசியில் செத்தே போயிடுறான். சலித்து போய் இந்த மருந்து மாத்திரை தின்னுதுன்னு கடைசியில் மருந்தே அவனை கொன்று போடுது. ஆகையினால நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு ஒரே வழி, குறைஞ்சபட்சம் அவங்க சைவத்துக்கு உடனே மாறிடணும். அது யாரா பாலும் அசைவம் தான். நீங்கள் சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான், சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் வரணும். தவிர உங்களை யாரும் கட்டாயப்படுத்துக்கிறது கிடையாது. நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக இருபத்தி மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடியே நான் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சமையல்கிட்டேருந்து விடுதலை அடைவதற்காகவே நான் வந்து பழங்களுக்கு மாறிட்டேன். அது வேற கணக்கு. ஆக வெங்கடேசனை பார்த்ததே கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆகிப்போச்சு. ஏறத்தாழ ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ். சரியா? அப்போ தொண்ணூற்றி இருபத்தி ரெண்டு மூணு வருஷம் நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் சைவத்தில் நிலைத்த பின்பு தான் நீங்கள் இந்த சுத்தம்னா நம்ம பல் அமைப்பு, நம்ம பல் அமைப்பு, நம்மளுடைய நாக்கு அமைப்பு, நம்மளுடைய குடல் அமைப்பெல்லாம் வந்து சைவத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. Only designed for the the nature designed the human body for the vegetarian system. ஆக வெஜிடேரியன் சிஸ்டருக்காகத்தான் நம்மளுடைய பல் அமைப்பு. ஏன் நம்ம புளிப்பல்லு மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதானே? ஏன் நம்ம பல்லு வந்து கோரமாக இல்லை? ஏன் நகை வந்து வளைந்து இல்லை? கண்ணு ஏன் கொடூரமாக இல்லை? கால்கள் நகை ஏன் கொடூரமாக இல்லை? அப்படி இருந்திருக்க வேண்டியது நாம. அப்போ ஏன் நம்ம புரிஞ்சுக்கலாம்? யார் சொன்னாங்க நமக்கு வந்து ஜீரண நீரே கிடையாது, நமக்கு ஜீரண நீர் ஒரு பாலை செரிக்கிற என்சைமே நம்ம உடம்புல கிடையாதுன்னு யாருமே சொல்றது இல்லையே. இப்போ பாலை குடித்தால் ஜீரணமே ஆகாது, அதை தீர்க்க முடியாதனால தான் சளி ஏறிடுது. சளி ஏறி அமிலமாக மாறி எல்லா நோய்களும் வாத நோய் காரணமே வாங்க. வாத நோய் வர்றதுக்கு காரணமே பாலுங்கிற அந்த உணவு தான். அது மட்டும் இல்லை, பல நோய்களை உண்டு பண்ணும். அது வந்து அசைவத்தினுடைய இன்னொரு பிரிவு தான். முட்டை ஒரு பிரிவு அல்ல, விலங்கிலிருந்து வர்றது எல்லாமே அசைவத்தினுடைய பிரிவு தான். என்ன நினச்சிட்டாங்க நிறைய பேர், நம்ம இறைச்சி மட்டும்தான் திங்க நினைக்கிறோம். பால் என்ன எங்கிருந்து வருதுங்க? அது வானத்திலிருந்து வருதா? பால் என்பது கொடூர அசைவம் அல்லவா? அது புளிச்சு போய் நாரி போகுங்க. பால் குடிக்கிற உடம்பு பாருங்க, நாற்றம், மல நாற்றம், சகிக்க முடியாத நாற்றம் அடிக்கும். இறைச்சி அதை விட கொடுமையான நாற்றம் அடிக்கும். முட்டை அதை விட கொடுமையான நாற்றம் அடிக்கும். கொழுப்பு அதை விட கொடுமையான நாற்றம் அடிக்கும். சரி, நாத்தத்தை தின்னு போட்டு எப்படி ஆரோக்கியம் கிடைக்கும்? ஆகையினால நீங்கள் அந்த சைவத்துக்கு நிலைத்தீங்கன்னா அதிலே பாதி சுத்தமாயிரும். அப்போ இந்த பெருங்குடல் சுத்தமாக ஆக்கப்படும். இந்த பெருங்குடல் சுத்தமாக்க ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள்தூய்மை செய்தல்னு பேர்.
Blood and colon should be should be clean by this technology. Blood and colon, பிளட்னா ரத்தம், கலோன்னா பெருங்குடல். இந்த should be clean கட்டாயம்னு தான், அல்லது மஸ்ட் பி கிளீன் கட்டாயம். ஷுட் பின்னு போட்டாலும் கூட இருந்திருக்க கூடும்னு அர்த்தம். இல்லை, மஸ்ட் பி கிளீன் கட்டாயம் க்ளீன் பண்ணணும், அதுதான் விஷயமே. இருக்குல்லே மஸ்ட்டு தான் கட்டாயம். இது மஸ்ட்டு. அந்த மாடல் மாடல் வெர்பில் பார்த்தீங்கன்னா இந்த மஸ்ட்டு தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அழுத்தி சொல்கிறது. இந்த கேன்பீன் கூட முடியும், ஷுட் பின்னா கூட அது வந்து செய்திருக்க போக வேண்டும். அப்புறம் உட்பீனா செய்திருக்க முடியும். இது மஸ்ட் பி, மஸ்ட் பின்னா கட்டாயம். இந்த blood and colon must be clean by the cleaning clean by the vegeta vegeta vegetarian and diet system, cleaning cleaning dieting system. அதாவது சுத்தப்படுத்துகின்ற உணவின் மூலமாகவே ரத்தமும் பெருங்குடலும் தூய்மையாக வைத்திருக்கப்பட வேண்டும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ஆக இது எளிமையான முறை. ஒரு சிறு தொகை ஆலோசனை கட்டணம், அவ்வளோதான். சிறு தொகை ஆலோசனை கட்டணத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு வாரத்துக்கு நான் சொல்லுவேன் இப்படியெல்லாம் பண்ணுங்கன்னு. அதற்கப்புறம் தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஆறு மாதம் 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 ஒரு கட்டணம் இருக்குது. வசதி இருக்கிறவங்க கட்டணம் கட்டி செஞ்சுக்கலாம். வசதி இல்லாதவங்களாக இருந்தால் ஆலோசனைகளே முடிச்சுட்டு போயிடலாம். ஆலோசனை புத்தியிலவும் குறைச்சிட்டு போகிறான், அதுதானே. இப்போ நான் வந்து ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கிறேன், கேட்பதற்கு யார் தயாராக இருக்கிறீங்க? ஆலோசனைக்கு சிறு கட்டணம் தான். அதை வாங்கிட்டு நீங்கள் அதிலே நல்லா சொல்லிடுவேன். ஒரு ஆலோசனை கட்டணம் கட்டிட்டீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம், அதிலே உங்களுக்கு புரிய வச்சிருவேன். அதுக்கு மீறி வேணும்னா நீங்கள் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் ஒரு கட்டணம் கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கான ஒரு பயிற்சி கட்டணம் இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் தெரியலையா ரெண்டாவது மாதத்துக்கான ஒரு பயிற்சி கட்டணம் இருக்குது. இப்படி சிறு சிறுக ஒரு சின்ன கட்டணம் சொல்லி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆ போதும். வசதி இல்லாதவங்க ஆலோசனையிலேயே நீங்கள் முன்னேறிக்கலாம். எனக்கு முழுமையாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அது வேறு. எல்லாம் இயற்கை தான், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, புரியுதா? வசதி இருக்கிறவனையும் காப்பாற்ற வேண்டும், வசதி இல்லாதவனையும் காப்பாற்ற வேண்டுங்கிறது நம்ம நோக்கமாக இருக்குது. எனக்கு வசதி இருக்கிறவன் வசதி இல்லாதவன் இல்லை. முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி, நல்லதை சொல்லிக் கொடுத்துட்டு போக வேண்டியதானே மலிவா. இலவசமாக தெரிஞ்சுக்கிறது எதையுமே இலவசமாக தெரிஞ்சு இந்த இந்த புத்தகத்தை நீங்கள் படித்தாலும் நீங்கள் ஒன்றும் புரிஞ்சு கொள்ள முடியாது. இதுக்கான யார் சொல்லித் தர போகிறாங்க? இதையே நிறைய பேர் புத்தகம் வாங்கிட்டு திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சாத்தியமே இல்லை, முடிச்சுட்டே இருக்க வேண்டியது தான். யாரும் சொல்லி யாருக்குமே தெரியாது. எனக்கு தெரியும், என்னுடைய மாணவர்கள் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்களும் சொல்லித்தர வரப்போகிறது இல்லை, சரியா? அப்போ என்னை விட்ட ஒரு வழியே இல்லையா? நான் கூட நிறைய பேத்துக்கு சொல்லிக் கொடுக்குறேன், பேசுங்க, பிறகு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. வெளி வரவே மாட்டேங்கிறாங்க. ஒரு லட்சம் பேராவது இந்த புத்தகத்தை வாங்கி தெரிஞ்சிருப்பாங்க. ஒரு லட்சம் என்னுடைய காணொலி மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பேர் எனக்கு வந்து என்னை பதிவு பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு காணொலி போட்டிருக்கேன். இன்னும் தினம் காணொலி போட்டுட்டு தான் இருப்பேன்.
உயிருள்ளவரை நல்லது செஞ்சுட்டு போக வேண்டியதானே. இது ரெண்டு இருக்குது. எனக்கு மட்டும் உயிர் மேல் ஆசை இல்லையா? ஆனால் என்னுடைய உயிர் மேல் ஆசை என்பதை விட எனக்கு மட்டும் பணம் சம்பாதிக்கணும், கொள்ளையடிக்கணும், திருட வேண்டும் எனக்கு மட்டும் இல்லையா? நானும் ஒரு சாதாரண மனிதனாக தான் இருக்கிறேன். ஆனால் இந்த பணம் இல்லைன்னா ஒரு கட்டணத்தை போடலன்னு எவனும் செய்ய மாட்டான். எல்லாமே இலவசமாக எதையும் பெறவே கூடாது. பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியம் இல்லைங்கிறார் திருவள்ளுவர். அதே மாதிரி பிச்சை எடுத்து வாழ பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியம் இல்லை. பிச்சை எடுத்து வாழணும் அவசியம் இருக்குமானால் இந்த கடவுள் அழிவிட்டுங்கிறார். இறந்தும் உயிர் இரவு அச்சம்னு ஒரு இரவுன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, இரவு அச்சம்னு ஒரு அதிகாரம் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான உலகத்துக்கு எச்சரிக்கிற குரல் அது. இரவு பிச்சை எடுத்தல், இரவு அப்படிம்பாரு. இரவு அச்சம், பிச்சை எடுப்பதற்கு அச்சப்பட வேண்டும்ங்கிறாரு. ட்ரீட் ஆஃப் பெக்கரின்னு சொல்லுவார். உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருக்கு இருப்பானேயானால், அதாவது என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, if live and beg be human fate, if live and beg, if beg and live, if beg and live be human fate, let world maker loiter and ரோட்டும்பர். Loiter and road, லாய்ட்டர்னு அலைதல்னு பேர். ரொம்ப கடுமையான சேதமாகி அலையிறது, தலைகளாக தொங்குறது, பயன்பாடற்ற வலையில் பயன்பாடு பயனாடு பயன்பாடற்ற வலையில் வகையில் அலைவது, திரிவது, சிதைந்து போவது, இப்படியெல்லாம் அந்த லாய்ட்டர் அண்ட் ரோட்டு, ரோட்டுன்னு ஆர்ஓடி ரோட்டுன்னு அழுகி போதல், பயன்பாடற்ற ஒரு பழம், ஒரு பொருள் அழுகி போச்சுன்னா அது எதற்கும் ஆகாது. அழுகி போதல் அவ்வளோதான், ஒன்றும் ஒன்றும் பயன்படுத்தவே முடியாது. துர்நாற்றம் வந்து குப்பையில் போட வேண்டியதுதான். அந்த லாய்ட்டர் அண்ட் ரோட்டும்பார். யாரே இந்த உலக இந்த world maker loiter and rot, if beg and live, beg and live be human fate, F A T E fate, அதாவது இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான். சரி, விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த இந்த சிஏடி இருக்கிற அந்த கடுமையான கொழுப்பாக பாதிக்கப்பட்ட உடம்பெங்கும் கொழுப்பு இருக்கும், சாதாரண விஷயம் இல்லை. அந்த உடம்பெங்கையும் நீங்கள் கொழுப்பு கரைச்சிடலாம். ஒரே நாள்லேயே கரைக்க, ஒரே நாள் இந்த பயிற்சி தொடங்க ஆரம்பிக்கும். As soon as the project start, the all um, uh, sickness will decrease. As soon as the project start, இந்த ப்ராஜெக்ட் தொடங்க உடனேயே கரைய ஆரம்பிக்கும். அதான் விஷயமே. மாத கணக்கில் கரைச்சி எடுத்த பிறகு உள்ளே இருக்கிற அனைத்து உறுப்புல இருக்கிற க கொழுப்பும் கரைச்சி எடுத்து நடுநிலைப்பட்ட உடலாக மாற்றி விடலாம். சரியா? அதனால நீங்கள் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. கட்டாயம் வந்து சைவ உணவுக்கு மாறி இருக்க வேணும். எல்லா உணவுகளுமே கெடுதல் தான் பண்ணும். ஆகையினால இதை புரிஞ்சுக்குங்க. அது சைவ உணவோ அசைவ உணவோ எல்லாமே கெடுதல். நீங்கள் சுத்தப்படுத்தணுமானா இருந்தால் உங்கள் உடம்பை காப்பாற்றணும்னு நினச்சா நீங்கள் ச சுத்தப்படுத்துங்க. இல்லைன்னா உங்களை யாரும் சுத்தப்படுத்த சொல்ல போகிறாங்க? கோடி கணக்கில் செலவுனாலும் யாரும் தப்பிக்க முடியாது. இயற்கையின் ரகசியமே வந்து மருந்தினால் மருந்தினால் மருந்தை எடுக்க முடியாது. மருந்தினால் நோயை அதிகப்படுத்த முடியுமே தவிர மருந்தினால் ஒரு நாளும் நோயை தீர்க்க முடியாதுங்கிறது மருந்து கொள்கை. மருந்தினால் தீர்ந்து விடும் என்று எந்த விஞ்ஞானியும் சொல்ல முடியாது. இனிமேல் அது பிறக்கவும் முடியாது.
நீங்கள் கடவுள் நம்பிக்கையாளர் இருந்தாலும் கூட கடவுளே நேரில் வந்து யாராவது மாத்திரை கொடுத்தா மாத்திரை கொடுத்தாலும் மனிதனை காப்பாற்ற முடியாது. கடவுளே கண்டுபிடித்த மாத்திரையாக இருந்தாலும் கூட கடவுள் நோக்கம் மாத்திரை அல்ல. கடவுள் நோக்கம் என்பது இயற்கை ஆற்றல். அந்த இயற்கை ஆற்றலை எடுத்து வாழ்கின்றவன் மட்டும்தான் தன் விருப்பத்தில் சாக முடியுமே தவிர மற்ற அத்தனை பேரும் உணவு திங்கிற அத்தனை பேரும் இறந்தே ஆக வேண்டுங்கிறத விஷயமே. அப்போ சாவு ரெண்டு மூணு வகையில் இருக்கு. உணவை தின்பவன் தொடர்ந்து இறைச்சியை திங்கிறவன், தொடர்ந்து மாவுச்சத்தை திங்கிறவன் நோவுல தான் செத்தாக வேண்டும். சுத்தப்படுத்தி வாழ்றவன் அவன் யோகத்தில் விருப்பத்தில் அவன் இறந்தாக வேண்டும். அதான் விஷயமே. அந்த இரு விருப்பத்தில் இறக்கிறது விருப்பத்தில் போகிறதான் பரிணாமத்தினுடைய முற்றுப்பெற்ற நிலைன்னு பேர். அதுதான் கபாலமோச்சன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் தினமும் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. முடியலன்னா இடையில ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் கீரை சோறு சாப்பிடுங்க. மாலையில் ஒரு வேலையை என்ன பண்ணணும்னா வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறி நிறைய வச்சு கொஞ்சம் அவுள் போட்டு நீங்கள் சுத்தப்படுத்திக்கங்க. அது வந்து மலச்சிக்கலை வெளியே போக்கும். குறைந்த உணவு மலச்சிக்கலை உருவாக்குகின்ற காரணத்தினால் குறைந்த உணவு குறைந்த உணவு மலச்சிக்கலை உருவாக்கும். புரியுதா? அதனால் அது அந்த உருவாக்கும். அதை வந்து உடச்சி விடணும்னா இந்த மலம் அந்த உணவு பாதை சுத்தமாக்கிட்டு போயிடும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ தொடங்கின உடனே எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். தொடங்கின உடனே எடை குறையும். தொடங்கின உடனே நோய்கள் குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் எடை குறையாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் உடல் எடை குறையாது. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் குடலை குடல் உடல் எடை குறையவில்லை என்று முடிவானதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் நீர் பயிற்சி செய்து பார்க்கலாம். அப்பவும் உடல் எடை குறையலைன்னா நீங்கள் காற்றிலே வாழ்வதற்கு தகுதியுள்ள உடலாக மாறிடும். இதுதான் விஷயமே. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இதுக்கு பெரிய செலவெல்லாம் தேவையில்லை. இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் உங்களை யாரும் பட்டினி போட தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினால் அந்த சைவ உணவை சாப்பிட்டு பார்த்து சிறிதளவு எடை கூடும், மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் சைவ உணவை சாப்பிட்டு பாருங்கள், மீண்டும் சுத்தப்படுத்துங்க, மீண்டும் சைவ உணவை சாப்பிடுங்க, மீண்டும் சைவ உணவை சாப்பிடுங்க. How many time you start it and leave it, how many time you can make, how many times uh, start it and leave it and start it and leave it, how many time you can make uh, start it and leave it, that is no problem. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எத்தனை முறை நீங்கள் தொடங்கலாம், எத்தனை முறை நீங்கள் விடலாம். நன்றி, வணக்கம். இது இந்த இதய நோய்க்கான இது. தொடர்ந்து இந்த ஒவ்வொரு நோயை பற்றி நான் பேசிட்டு நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம். இது நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் அனுப்புங்க. நன்றி.